லட்சுமி ஊத்து ஊத்து, வெத வெதன்னு இருக்கட்டும், அப்பதான் நாய்க்கு குளிராது. ஊத்து ஊத்து ஊத்து. என்ன நீ எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க? அத்தை கிட்ட கூட போய் என்னமோ சொல்லிட்டு அழுதியாம யாரை பத்தி கோழி சொன்ன?
அத்தை கிட்ட நான் ஒண்ணுமே சொல்லலைங்க.
ஓ,
மத்தவங்க தான் என்ன திருடி திருடின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
திருடின்ட்டாலும் சொல்றாங்க, என்ன கூட தான் முட்டாள மோடங்கிறாங்க. நான் என்ன முட்டாளா? நான் சிரிக்கல.
இத பாருங்க, உங்க கால்ல விழுந்து கேக்குறேன்.
என்ன என்ன
நாம இங்க இருக்கிறது அவங்களுக்கு பாரம் தானே. நாம தனியா போய் குடும்பம் நடத்தலாம்.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? நீ தனியா போய் குடும்பம். அன்னைக்கு அப்படித்தான் சொன்ன, இன்னைக்கு அப்படி மம்புட்டி எடுத்து வெட்டி போடுவான். போய் பொண்ணு பொண்ணு விடுவாங்க. தெரியுமில்ல?
அதை செய்துடுங்க. இப்படி கெட்ட பேரு வாங்கிட்டு இருக்கிறத விட சாகிறது எவ்வளவோ மேல்.
செத்து போறியா? செத்து போ, செத்து போனா என்ன? இப்ப சும்மா டுண்டனக்கடி நாக்கு நக்கடி டுண்டனக்கடி நாக்கு நக்கடி கொண்டுட்டு போய் வச்சிடறேன். ஆனா இந்த கட்ட உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒருத்தர் இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது. போ. நல்லா பொஞ்சாதி கட்டி வச்சாங்கடா. சதா புரியணும் புரியணும், தனி குடும்பம் தனி குடும்பம். மாமா கூப்பிட்டீங்களா? என்ன நான் கேட்கிறேன், நீங்க பாட்டுக்கு உராத்திட்டு இருக்கீங்க. நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமில்ல? ஆமா, அந்த சின்ன பையன் நீங்க என்னமோ கோவமா இருக்கிறதா சொன்னானே, ஏன் கோவமா இருக்கீங்க? யாரும் உங்களை என்ன சொன்னா?
நான் ஒண்ணு சொல்றேன், சரியா?
இப்படி நேரத்துக்குள்ள செஞ்சு விடுறேன், சொல்லுங்க.
அப்போ நீ உடனே வெளியே போ.
போயிட்டு வந்துடுறேன்.
டேய், எங்கடா போற?
வெளியே போயிட்டு வர சொன்னீங்களே.
நீ மட்டுமல்லடா, உன் சம்சாரி லட்சுமி அழைச்சிட்டு போயிடு.
ஐயோ, எனக்கு அவளை தனியா கூட்டிட்டு போய் பழக்கம் இல்லை, வேண்டாம், அத்தை கூட அனுப்புங்க போட்டும்.
அத்தையா? நீ அழைச்சிட்டு போடா. டேய், கொஞ்ச நாளைக்கு எங்காவது என் கண்ணா இருந்து வாங்க போங்க.
அப்படின்னா மாமா என்ன வீட்டை விட்டே வெளியே போக சொல்றீங்களா?
ஆமாண்டா, ஆமா.
ஆமா, நான் அவளை கூட்டிட்டு போய் என்ன செய்யறது, எங்க தங்குறது?
போய் கார்ஷெட்ல இரு, இல்ல ஒரு குடிசையில இரு, போ.
ஏன் தலைவிதியா? அரண்மனை மாதிரி நமக்கு சொந்தமா இவ்வளவு பெரிய வீட்டை கட்டி போட்டுட்டு குடிசையிலையும் கார்ஷெட்லையும் போய் தங்குறதுக்கு அத்தை சொல்ற தலையில லிவி எழுதியிருக்கான்னு கேக்குறேன்.
வாய் முடா முட்டா, நான் என்ன சொல்றேன் புரியல? உன் சம்சாரத்தை அழைச்சிட்டு போய் நீ சம்பாரிச்சு அவளுக்கு சோறு போடு, போ.
ஏன் இங்க என்ன குறைச்சல்? இங்க என்ன சோத்துக்கு பஞ்சமா என்ன? இங்கதான் ஒவ்வொன்னும் மூணு வேளைக்கு ஆறு வேளை தின்னுட்டு நல்லா இத்த தவிர உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன? அப்புறம்
நான் என்ன சொல்றேன், எதுக்காக சொல்றேன்? உன் மூளையில ஏறல, உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடல, நீ ஆம்பளையாடா?
ஏறுது, ஓடுது. ஆமா, ஆம்பளை தான்.
ஆம்பளை தானே?
ஆமா.
உன் சம்சாரத்தை வச்சு காப்பாத்த முடியாது?
முடியாது, முடியாது.
முடியாதா?
டேய், முடியாது மாமா, முடியாது மாமா. மாமா, இப்ப நமக்குள்ள உண்மையை பேசிக்கலாம். நான் அவளை கல்யாணம் பண்றப்ப என்னை வச்சு காப்பாத்துற மாதிரியே அவளையும் நீங்க காப்பாத்தணும்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே நான் தாலி கட்டினேன். நீங்கள் அதுக்கு சம்மதிச்சுக்க இல்ல? மாமா மாமா மாமா, அது பாருங்க, சத்தம் போடாதீங்க, உங்களுக்கு ரத்த கொதிப்பு வந்துடும். மாமா, உங்களுக்கு விஷயம் தெரியாது மாமா. நான் வெளியே போனேன்னா எனக்கு உங்களை தவிர யாரையும் தெரியாது மாமா.
இனிமேல் தெரிஞ்சுக்கணும் தாண்டா வெளியே போக சொல்றேன். லட்சுமி கண்கலங்காம இருக்கணும் தாண்டா கத்த. போ போ வெளியே.
மாமா, நிஜமா தான் என்ன வெளியே போக சொல்றீங்களா?
சத்தியமா சொல்றேன்டா, போடா வெளியே போ, நிக்காத போ.
ஏன் மாமா, நான் வெளியே போறது அத்தைக்கும் இஷ்டம் தானா?
டேய், நீ இங்க இருக்கிறது யாருக்குமே இஷ்டம் இல்லடா. என் முகத்துல முழிக்காத, போடா.
முகத்திலையும் முழிக்க கூடாதா? அத்தைக்கும் இஷ்டம் இல்லையா? அப்ப நாங்க போயிட வேண்டியதுதான் மாமா. மாமா போய்.
ஏண்டா ரங்கா, எங்கடா அவள அவசரமா போற?
ஓஹோ, செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு என்கிட்டயே திருப்பி கேட்கிறியா நீ? லட்சுமியை கூட்டிட்டு வெளியே போடான்னு மாமா உத்தரவு போட்டார, நீ சொல்லாமையா அவர் சொல்லியிருப்பாரு?
என்ன உங்களை வெளியே போக சொல்லிட்டாரா?
அப்ப நான் நானாவா வெளியே போறேன்? இப்படி திடீர்னு அவளை கூட்டிட்டு வெளியே போடான்னு சொல்றதுக்கு தான் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்களா? சரி, வெளியே போக சொல்றீங்கல்ல, நான் வெளியே போய் என்ன செய்வேன்? எனக்கு என்ன தெரியும்? என் கையில ஏதாவது பணம் இருக்கா? இல்ல உன் பிள்ளைங்க மாதிரி என்ன பிஏ எம்ஏ படிக்க வச்சியா? என்ன மண்டு பயிராவே தர வளர்த்த நீ, உன் மனசுல ஏதாவது ஈவு இறக்கம் இருக்கா? இப்ப என்ன வெளியே போக சொல்றதுக்கு நான் என்ன தப்பு பண்ண? நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா சொல்லு. அப்படி நான் தப்பு பண்ணிருந்தா, டேய் ரங்கா வாடா இங்க, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்லி என் கண்ணத்துல படார் படார்னு நான் கொடுக்கறது வெளியே போக சொல்லுவேன். எல்லாம்
என்னங்க ரங்கனையும் லட்சுமியையும் வீட்டை விட்டு போக சொன்னீங்களாமே?
ஆமா,
என்னங்க நீங்க? அவங்க ஏதாவது தப்பு தண்டா செய்திருந்தா கண்டிச்சு திருத்துறதை விட்டுட்டு இப்படி திடீர்னு வெளியே போக சொல்லலாமா? என்ன இருந்தாலும் அவன் நம்ம பிள்ளை இல்லையா? நம்ம ஏன் சதவ நம்பிக்கிட்டு இருந்தவன் இல்லையா? உங்க பிள்ளைங்க மாதிரி என்ன படிக்க வச்சுங்களான்னு அப்பாவித்தனமா அவன் கேட்கிற கேள்வி என் இதயத்தை புண்ணடைய வைக்குதுங்க.
உன் இதயம் புண்ணாகுது, என் இதயத்துல ரத்தமே வடியுது பார்வதி.
அவன் முகத்தை நேரா பாரு. நீ வெளியே போடான்னு சொல்றதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன் தெரியுமா?
ஏ எதுக்காக அப்படி போக சொல்லணும்?
எதுக்காகவா? பணம் இருந்த போது ராவ் பகதூர் உலகத்தை புரிஞ்சுக்கல. அது போலவே ராவ் பகதூர் இருந்த போது ரங்கனும் உலகத்தை தெரிஞ்சுக்கல. அதனால தான் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறான்னு சொல்லக்கூடாது. அதோட லட்சுமி உலகம் தெரிஞ்சது. நம்ம வீட்டு பிள்ளைகள் இருக்காங்களே, பிள்ளைகளாயிரு மனசு துடிக்கும்படியா எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. பாவம், தாயில்லாத அந்த குழந்தை துக்கம் தாங்க முடியாம இந்த மந்துகிட்ட சொல்லி அழுதா இவருக்கு ஆறுதல் சொல்லக்கூட தெரியல. அதுக்கு பதிலா அவளையே கிண்டல் பண்ற.
இதெல்லாம் இப்படியே வளர்ந்துகிட்டு போனா என்னைக்காவது ஒரு நாள் ஆதரவில்லாத அந்த பெண் உள்ளம் ஆபத்தான முடிவுக்கு வந்தது. கூடாது பார்வதி, நமக்கு வரக்கூடாது.
இதெல்லாம் நம்ம வீட்டுல புதுசாவா நடக்குது? இல்ல நமக்கு தெரியாத விஷயம். அதுக்காக திடீர்னு வெளியே போக சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க?
பார்வதி, நான் உயிரோடு இருக்கிறதால நீ அந்த கேள்வியை கேட்கிற. எனக்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்க? அதை இப்பவே செய்யட்டும்.
ஐயோ, நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பார்வதி, நீயும் என்னை புரிஞ்சிக்கவே இல்லையே. அன்பு, பலன் கருதாத சேவை, நம்பிக்கை, இவைகள் தான் உலகத்திலேயே முக்கியமானதுன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நம்பிக்கையை நாமும் வளர்த்துட்டோம். ஆனா இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வாழ முடியாது என்பதை தெரிஞ்சுக்கவே தான் நான் அவங்களை வெளியே போக வச்சேன்.
தூரம் போறேன்டா டேய், சந்தோஷமா இருக்கணும், ஆளுவாதீங்க. அட, நான் வீட்டை விட்டு போகும்போது எல்லாருமா போகாத போகாதேன்னு அழுவீங்கன்னு நினைச்சா குத்துக்கல் மாதிரி நிக்கிறீங்களே. ஆமா, இந்த மாமாவுக்கு தான் என் மேல கோவம்னா அத்தைக்கு என்னமோ தெரியலையே. அவங்க பிள்ளை இப்படி வீட்டை விட்டு அம்போன்னு வெளியே போனா இந்த மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன இருந்தாலும் நான் அனாதை பையன் தானே.
இதுல அரிசி பருப்பு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
என்னத்துக்குமா இதெல்லாம்?
இருக்கட்டும், வேற நான் என்னத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும்? அவனுக்கு ஒரு வேலை விட்டு கிடக்கிற வரையில் பட்னியாவா கிடப்பீங்க. கண், நீ புத்திசாலி பொண்ணு. ராமர் இருக்கிற இடமெல்லாம் அயோத்தியன்னு சொல்லுவாங்க. அத போல லட்சுமி ஆகிய நீ இருக்கிற இடமெல்லாம் சொர்க்கமா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் மனம் துணிஞ்சு உங்களை வெளியே அனுப்புறேன். பாலும் சோறும் சாப்பிட்டு பழிச்சொல் கேட்டு பதறி துடிக்கிறத விட பட்னியா இருந்தாலும் நீ அவனோட நிம்மதியா இருப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு எப்போதுமே உண்டு. புரியுதாம்மா? ஆகட்டம்மா,
லட்சுமி, இன்னும் என்ன பண்ற? புறப்படு.
போயிட்டு வரேன்.
டேய், தபேலாவை எங்க எடுத்துட்டு போற? வேண்டாம், நான் தானடா இத்தனை நாளா வாச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு தான்டா சொன்னோம். சரி, மரியாதையா கொடு.
அந்த மோளத்தை வாங்கி வச்சுட்டு இந்த பொட்டி எல்லாம் நல்லா திறந்து பாருங்க. நீ என்னென்ன வாரி வச்சிருக்குதுடா?
எங்களையும் உங்களை மாதிரி பெருச்சாளி நினைச்சுக்கிறா. விடா, டேய், விடா, விடா.
அத்தை, எடுத்துட்டு போக முடியாது. இந்த தபலாவை கூட விட மாட்டேங்கிறான்.
என்னப்பா இது? கேவலம் தபலா என்னடா? இந்த வீட்டுல இருந்து விலை மதிக்க முடியாத அன்பு பாசம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போறியேடா. இனிமே அதுக்கு நாங்க எங்கடா போவோம்?
போயிட்டு வந்தேன்.
ரங்கா,
வீட்டை விட்டு வெளியே போறவன நோய் நொடி இல்லாம நல்லா இருந்தான்னு ஆசீர்வாதம் பண்ணாம கூட போறிய. இப்படி நீ கோபமா போறதுக்கு நான் என்ன தப்பு பண்ண? புறப்படு லட்சுமி, போல. கீதா கண்ணு, கீதா கண்ணு, நான் போயிட்டு வரேம்மா. அத்தையும் மாமாவையும் நீ தான் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். லட்சுமி போலாம்.